ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Narayaneeyam 41வது dashakam. இதோட தலைப்பு என்னன்னா, பூதனா தேக தாகா கிருஷ்ண லாலன ஆஹ்லாதா ச. வேற ஒன்றும் இல்லை, பூதனையின் உடம்பை எரியூட்டுதல், கிருஷ்ணனுடைய குழந்தையான கிருஷ்ணனுடைய கொண்டாட்டங்கள் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். 41வது ஸ்லோகம் இப்படி இருக்குது சார். 41வது தசகம் முதல் ஸ்லோகம் இப்படி இருக்குது. பார்ப்போம் ஒன்றுன்னா படிக்க முடியுமான்னு. சௌரி வச்சோ நிசம்ய சமாவிருஜன்னு பீத சேதாக நிசேஷ தரும் நிஷ்பிஷ்ட நிஸ்தேஷ தரும் விரீக்ஷ்ய கச்சித் கஞ்சித் பதார்த்தம் சரணம் கதா துவாம். யாரை சொல்கிறாருன்னா, ஆயர்பாடி தலைவனான நந்தகோபர் சௌரி வச்சோ குழந்தை கண்ணனுக்கு ஏற்பட்ட விஷயங்களை எல்லாம் நிசம்சிய கேட்டு மிகவும் அஞ்சியவராய் வீடு நோக்கி நடந்தார். போகும் வழியில் நிசேஷ தரும் பாக்கி இல்லாமல் எல்லா மரங்களும் நிஷ்பிஷ்ட வேரோடு பிடுங்கி எறிவதை பார்த்து கச்சித்து பதார்த்தம் ஏதோ ஒன்றை நினைத்து, ஏதோ ஒரு பதார்த்தம் அது என்னன்னு தெரியல அவருக்கு, அதை பார்த்து நினச்சி பயந்துட்டு துவாம் உன்னை சரணம் கதா உன்னை சரணடைந்தார். இதுதான் 41வது ஸ்லோகம். இப்போ 42வது ஸ்லோகம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நிசம்சிய கோபி வச்சனாத் உதந்தம் சர்வே அபி கோபா விஸ்மய அந்தாக த்வத்து பாதிதம் கோர பிசாச்ச தேகம் தேகுகு விதூரே அத குட்டார கிருத்தம். குட்டார கிருத்தம்னா கோடாரியில் வெட்டினார்கள். எப்படின்னு பார்ப்போம். இது கோபி வச்சனாத்து நிசம்ய தாங்கள் செவியுற்ற கோபியர்களுடைய வார்த்தைகள். இப்போ ஆண் மக்கள்லாம் கேட்குறாங்க. இப்போ அவர்கள் கோபா கோபர்கள் சர்வே அப்பி எல்லோரும் விஸ்மய அதிர்ச்சி அடைந்து வியந்து உதந்தம் சிறு சிறு கோஷ்டிகளாக பிரிந்து அந்தாக அந்தான்னா குருடுன்னு அர்த்தம், பார்க்க முடியாத போயிடுது. அதனால் இப்படி அர்த்தம் பண்ணிக்கலாம். செய்வது அறியாது துவத்து பாதிதம் உன்னால் வீழ்த்தப்பட்ட கோர பயங்கரமான பிசாச்ச தேக ச அது அந்த பிசாச்ச பிசாசச்ச தேகம் அதாவது பூதனையின் ராட்சச உடலை குட்டார கிருத்தம் கோடரியால் துண்டு துண்டாக வெட்டி அத பிறகு விதூரே வெகு தூரத்திற்கு எடுத்து சென்று தேகுகு எரியூட்டினார்கள். இதான் ரெண்டாவது, அதாவது 41வது தசகம் ரெண்டாவது. மூன்றாவது ஸ்லோகம் எப்படி இருக்குன்னு பாருங்க. துவத்து பீத பூதஸ்தன பூத ஸ்தன தத்து சரீராத்து உச்சலன் உச்சரதோஹி தூமஹ மகாத அகரவஹ கிமேஷः கிம் சந்தனோ கிம் சந்தனோ கௌல்குஹவஹோ அத வேதி. வேற ஒன்றும் இல்லை, அதாவது சரீராத்து எரிந்து தத் சரீராத்து எரிந்து கொண்டிருந்த அவள் சரீரத்திலிருந்து முக்கியமாக துவத்து பூதன துவத்து பீத பூதனஸ்தன உன் வாய் வைத்து உறிஞ்சிய மார்பகத்திலிருந்து தூமகா புகை உச்சரதோகி கிளம்பி வெகு தூரத்துக்கு சென்றதை பார்க்க நேர்ந்தது. இப்போ ஒரு சங்கா அப்படின்னா ஒரு சந்தேகம் எழுந்தது. ஒருவேளை மகாத அகாரு சந்தன அப்புறம் குங்குளு மரங்களும் சேர்ந்து எரிந்ததனால்தான் இந்த அளவிற்கு புகை என்று அவர்களுக்கு தெரிய வந்தது. வேத்தின்னு ஒரு வார்த்தை போட்டிருக்கார், அப்போ தெரிய வந்தது, வேறு ஒன்றும் இல்லை. அது பூதனையின் உடல் எரிகிற போது அவளுடைய நீ வாய் வைத்து உறிஞ்சிய அவளுடைய மார்பகத்திலிருந்து புகை வெகு தூரத்திற்கு சென்றடைந்தது, வெகு தூரம் உயர்வாக சென்றது. என்ன சந்தேகம்னா அவளுக்குள்ளே ஒரு சந்தேகம் வந்து விதவிதமான மரங்களை போட்டு எரித்ததனால் இது நடந்திருக்கும்னு அவளுக்குள்ள ஒரு திருப்தி ஆகிடுது. இப்போ நாலாவது ஸ்லோகம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மத்து அங்க சங்கஸ்ய பலன் அதூரே க்ஷணேன தாவத் பவதாம் அபி ஸ்யாத் இதி உல்லபத் வல்லவ தல்ல ஜேப்யஹ த்வம் பூதனாம் தொம் பூதனாம் தொம் பூதனாம் ஆதனுதாக சுகந்திம் ஆதனுதாக சுகந்திம் தொம் பூதனாம் ஆதனுதாக சுகந்திம் அப்படின்னா நீ பூதனையினுடைய அசுர உடலுக்கு நறுமணம் சேர்த்தாய் அப்படின்னு, நறுமணம் சேர்த்தாய். அதுக்கப்புறம் மேற்கொண்டு கண் இது வந்து நாராயண பட்டத்திரி கண்ணனுக்கு சொல்கிறார். இப்போ பெரும் கண்ணன் சொல்கிறாராம், மத்து என்னுடைய அங்க திருமியனியோடு சங்கத்தை சேர்ந்ததனால் உண்டாகின்ற பலன்களை அதூர கூடிய சீக்கிரமே க்ஷணேன விரைவில் தாவத்து தாவத்து பிறகு பவதாமபி உனக்கும் சியாத்து உண்டாகப் போகிறது இது என்று உற்சாகத்துடன் இருக்கும் இளம் கோபியர்களிடம் நீ தெரிவித்தாய். கண்ணன் கொஞ்சம் பேசுகிற புரியுதுன்னு நினைக்கிறேன். அவர் நாராயண பட்டத்திரி சொல்கிறார், அசுர உடலுக்கு உன்னுடைய சரீர சம்பந்தத்தினால், நீ வாய் வைத்து அவளுடைய முலையை உறிஞ்சினதால் அவளுக்கு நறுமணம் உண்டானது. அப்புறம் கண்ணனே சொல்கிறார், கூடிய விரைவில் நீங்கள் என்னுடைய சம்பந்தத்தால் ஏற்படுகின்ற வாசனையை புரிந்து கொள்வீர்கள் என்று கோபியருக்கு சொல்கிறாள் என்று சொல்லலாம். இப்போ அஞ்சாவது ஸ்லோகம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பிசாசாச்சியா ந அதஹா குமாரஹா சித்திரம் புருவையா புரைவாகதி சௌரிண இதம் இதி பிரசம்சன்னு கில கோபாலகோ பவத் முகாலோக ரசே பவத் முகாலோக ரசே ஞ மாங்ஷீத்து ஞமாங்ஷீத்து. வேற ஒன்றும் அர்த்தம் இப்படி தான் இருக்குது. குமாரகா சிறு குழந்தை கண்ணன் பிசாசாட்சியா பூதனை அரக்கியால் ந ஹதஹா கொல்லப்படவில்லை என்பது சித்திரம் அதிசயம். அதே மாதிரி சௌரினே வசுதேவரால் இதம் இது சம்பந்தமாக புரைவாகத்தினா முன்னமே சொல்லப்பட்டது நடந்தது, அதுவும் சித்திரம், அதுவும் சித்திரம் அதிசயம். பிரசம்சன்னு கில கோபாலகோ பவத்து முகாலோகரசே ஞமாங்ஷீத்து. இப்படி இப்படி பலராலும் பேசப்பட்ட உன்னை பார்ப்பதற்கு தரிசிப்பதற்கு பெரிதும் விழைந்தார்கள். புரிந்தாரு கோபாலகோ கோபியர்களும் கோபர்களும் ஆசைப்பட்டார்கள் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். ஆறாவது ஸ்லோகம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தினே தினே அத பிரதிவிருத்த லக்ஷ்மி ரக்ஷீண பிரதிரக்ஷீண மாங்கல்ய சதோ விஜோயம் விராஜோயம் விராஜோயம் பவன்னிவாச தயி வாசுதேவ பிரமோத சாந்திரஹ பரிதோ பரிதோ விரேஜே. அர்த்தம் அப்படி இருக்குது. வாசுதேவ கண்ணனே, பவன்னிவாச தயி நீ வாழும் இடம் என்பதால், விரஜோ அயம் இந்த ஆயர்பாடி, விரஜான அந்த ஊருக்கு பேர், தினே தினே நாளுக்கு நாள் மேல் மேலும் லக்ஷ்மி செல்வச் செழிப்புகள் பிரதிவிருத்தே வளர்ந்து கொண்டே போயின. மங்களங்கள் மாங்கல்ய மங்களங்கள் சதோ குறைவிலிருந்து ரக்ஷீண காக்கப்பட்டன. விரேஜே என்று அழைக்கப்படும் விரஜா என்று அழைக்கப்படும் ஆயர்பாடியில் பரிதோ எல்லோரும் ஒன்று கூடி ஒரு தெய்வீக சுகத்தில், சாந்திரகான ஒரு சந்தோஷம் அது தெய்வீக சுகத்தில் பிரமோத மகிழ்ந்தனர். இதான் அர்த்தம் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். ஏழாவது ஸ்லோகத்தை பார்ப்போம் இப்படி இருக்குது. கிருஹேஷு தே கோமள ரூப ஹாச மிதா கதா சங்குலிதாக கமன்யா விருத்தேஷு கிருத்தேஷு பவத் நிரீக்ஷா சமாகதாக பிரத்யக மத்தியானந்தன் பிரத்யேக மத்தியானந்தன். அர்த்தம் உங்களுக்கு புரிஞ்சிடும். தங்களுடைய வீடுகளில் உனது அழகிய உருவம் மற்றும் மயக்கும் புன்னகை பற்றி பேசிக்கொண்டு அவரவரது கடமைகளை முடித்துவிட்டு தினமும் உன்னை பார்க்க வந்து பார்த்து மகிழ்ந்தனர். அதுதான் இந்த ஸ்லோகத்திலோட அர்த்தம். அந்த கிரகேஷுன்னா வீடுகளில் அர்த்தம் புரிஞ்சுக்கோங்க. வீடுகளில் கோமள ரூப ஆசை உன்னோட அழகிய புன்னகைன்னு புரிஞ்சுக்கோங்க.
அதுக்கப்புறம் விருத்தேஷு கர்த்தேஷு, வீட்டில் நாம் என்ன காரியெல்லாம் செய்யோமோ அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அவர்கள் சமாகதா ஒன்று கூடி உன்னை பார்ப்பதற்காக வந்து அவரவர்கள் சந்தோஷத்தோடு இருக்கிறார்கள் அப்படின்னு இந்த ஏழாவது ஸ்லோகத்துலேருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ எட்டாவது ஸ்லோகம் பார்ப்போம். அகோ குமாரஹா மயீதத்த திருஷ்டி ஸ்மிதம் கிருத்தும் மாம் பிரதி வத்சகேன ஏய் ஹோதி ஏ யோகி மா இதி மாமிதி உபசாரிய பாணீம் பாணீம் துவயீச கிம் கிம் ந கிருதம் வதூபிகி. தான் அர்த்தம். இதெல்லாம் ஒரு ஒரு பொம்மநாட்டி இப்படி பேசிக்கிறான்னு சொல்கிறார். குழந்தை என்னை பார்க்கிறான், என்னை கண்டு பிரியத்துடன் முறுவலிக்கிறான், உனக்கு தெரியலையா இது? எனக்கு கையை நீட்டுகிறான் எடுத்துக்கொள்ளும்படி, என்னிடம் வந்தால் என்னவெல்லாம் செய்வேன் தெரியுமா கண்ணா அப்படின்னு அவ ஒருத்தர் சொல்கிறான். நான் கிருதம் என்னென்னலாம் செய்வேன் அப்படின்னு குழந்தைகிட்ட அவள் பேசுகிறா. கிம் கிம் ந கிருத்தம், என்னென்னா என்னால் செய்ய முடியாது. துவயீச ஈசன் அவனை கூப்பிடுறான். துவயி நீ என்னிடம் வந்தால் உனக்கு என்னென்னலாம் செய்வேன்னு ஒவ்வொரு பொண்ணும் ஒரு மாதிரி பேசுகிறா அப்படின்னு இந்த ஸ்லோகத்தை முடிக்கிறாரு, புரிஞ்சுக்கலாம். இப்போது ஒம்போதாவது ஸ்லோகம் இப்படி. துவத்து வபு ஸ்பர்சேன கௌதுகேன கராத்கரம் கோப வதூஜனேன நீதா துவம் ஆதாம்ர சரோஜமாலா வியாலிம்பி லோலம்ப துலாம் அலாசீஹி. இதுக்கு அர்த்தம் இப்படி இருக்கு. கோபியர்கள் உன் திருமேனியை தழுவ வேண்டும் என்கிற ஆசையால் தாமரை மலர்களால் ஆன மாலையை வண்டுகள் மொய்ப்பதைப் போல உன்னை சுற்றி சுற்றி வந்தனர். இதான் அர்த்தம். அலாசீஹின்னா அந்த ஆசைன்னு அர்த்தம், பேராசைன்னு கூட அர்த்தம். அந்த அந்த லிம்பி லோலம்ப துலாம், லோலம்ப துலாம்னா மதுவை அருந்த வேண்டும் என்று மண்டுகள் ஆசைப்படுமே அதை போல உன்னை சுற்றி சுற்றி வருகிறார்கள் அப்படின்னு இந்த ஒன்பதாவது ஸ்லோகத்தை முடிக்கிறார். இப்போ 10வது ஸ்லோகத்தை பார்ப்போம். நிபாயயந்தி ஸ்தனம் அங்கசனம் சாரி ஸ்தனமங்ககம் துவாம் விலோகயந்தி வதனம் அசந்தி.
தசாம் யசோதா தசாம் யசோதா கதமாம் ந பேஜா ச தாத்ருசஹ தாத்ருசஹ பாஹி ஹரே கதாத் மாம் பாஹி ஹரே கதாத் மாம். கதாத்துன்னா நோயிலிருந்து மாம் என்னை பாகி காப்பாற்று ஓ பெருமானே அப்படின்னு இந்த தசகத்தை முடிக்கிறார். இப்போ சாதாரண இப்படி பார்க்கலாம். இந்த முதல்ல இருக்கிற போர்ஷனுக்கு என்ன அர்த்தம்? தன்னை தன் மடியில் அமர்த்தி நீ அவள்கிட்ட தாய்ப்பால் அருந்தும் போது, வெறும் உண்ணும்போது தான் போட்டிருக்கு, தாய்ப்பால் அருந்தும் போதுன்னு புரிஞ்சுக்கலாம். யசோதை உன் சிரித்த முகத்தின் அழகில் மூழ்கி உண்மையான மகிழ்ச்சிக்கு கொண்டு செல்லப்பட்டாள். இதுதான் அந்த முதல் போர்ஷனுக்கு அர்த்தம். என்னை இந்த நோயிலிருந்து காப்பாற்றுவாயாக. இந்த ஹரி அரேன் கூப்பிடுறார், என்னை இந்த நோய் இந்தான்னு இல்லை நோய்களிலிருந்து காப்பாற்றுவாயாக அப்படின்னு இந்த தசகத்தை முடிக்கிறார். இந்த சமயத்தில் நம்ம குலசேகர ஆழ்வார் அருளி செய்த பெருமாள் திருமொழியில் அவர் தேவகியின் புலம்பல்னு அப்படின்னு தேவகி கண்ணனை சிறு பையனாக அனுபவிக்க முடியாமல் போய்விட்டதேன்னு ஒரு வருத்தப்படுறான். அதில் யசோதை எப்படியெல்லாம் அனுபவிச்சிருப்பான்னு சொல்லியிருப்பான். அதனால் அந்த பாசுரத்தை சேர்ந்து அனுபவித்தா சரியாக இருக்குன்னு போட்டிருக்கேன். அந்த பாசுரம் இப்படி இருக்குது. வெண்ணெய் அளைந்து தொட்டுண்டும் முகழ் இளம் சிறு தாமரை கையும் எழில்கொள் தாம்பு கொண்டடிப்பதற்கு எள்கு நிலையும் வெண்தயிர் தோய்ந்த செவ்வாயும் அழுகையும் அஞ்சி நோக்கும் அந்நோக்கும் அணிகொள் செஞ்சிறுவாய் நெளிப்பதுவும் தொழுகையும் இவை கண்டாசோதை தொல்லை இன்பத்து இறுதி கண்டாளே. இன்பத்தினுடைய எல்லையை கடந்தாள், எண்டையை கண்டாள் யசோதை அப்படின்னு தேவகி சொல்கிற மாதிரி இருக்குது இந்த பாசுரம். இதே மாதிரி தான் இந்த பாசுரத்திலையும் இந்த ஸ்லோகத்திலையும் அவள் அதிகப்படியான இன்பத்தை அடைந்தாள் யசோதை. குழந்தைக்கு அவள் தாய்ப்பால் உண்ண கொடுக்கும்போது என்னென்னு, அப்புறம் கண்ணன் பெரியவனாக போய் செஞ்ச இந்த குறும்பெல்லாம் இந்த பாசுரத்தில் வந்திருக்கு. உங்களுக்கு அர்த்தமாயிரம் நினைக்கிறேன். இந்த வாய் சிறுவாய் நெளிப்பதும் அஞ்சி நோக்கும் அந்நோக்கும் பயப்படுற மாதிரி இருப்பதும் இப்படி பல விதமாக எழுதியிருக்கிறார். இதோட முடிச்சுக்கலாம். இந்த 41வது தசம் இவ்வாறு நிறைவு பெறுகிறது. ஆக ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.